சைன் பண்ணு, இல்ல என்ன உன்னை வந்து பஞ்சாயத்து பிரசிடண்ட் நாங்க வந்து தூக்கிடுவோம்.
தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தன்ற ஒரே காரணத்துக்காக ஒரு பொது தொகுதியில் நின்று ஜெயிச்ச என்னை கூட கொடியேத்த தடுக்கிறாங்க.
எஸ்சி தலைவர்னு யார் மரியாதை தராங்க? பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு போய் வந்தா அதெல்லாம் ஒரு தலைவர், அதெல்லாம் வந்து பேசுது, அதெல்லாம் நம்ம கேட்கறத சொல்லணும் போகணும் அப்படின்னு தான் இவருங்க பேசுறாங்க.
போலீஸ்கிட்ட போய் சொன்னாலும் எடுத்துக்கிற மாட்டாங்க, அதிகாரிகிட்ட சொன்னாலும் எந்த ரெஸ்பான்ஸே கிடையாது.
எங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போனா நீங்களா ஒரு தலைவரானு கேக்குறாங்க. எந்த ஊர்ல இந்த நியாயம் நடக்கும்?
என்னை வந்து இந்த அளவுக்கு தாக்கி 8 தையல் போடுற அளவுக்கு நடந்தோம். ஹாஸ்பிட்டலில் நான் அட்மிட் ஆகிட்டோம். எந்த ஒரு அதிகாரியும் வந்து என்னை விசாரிக்கல.
பதவிக்கு ஆசைப்பட்டு எங்க கௌரவமும் போச்சு, எங்க வாழ்க்கையும் போச்சு, என் பொண்ணு வாழ்க்கையும் போச்சு, என் புள்ள படிப்பும் போச்சு, எல்லாமே போச்சு. நிம்மதியும் இல்லாத நாங்க இப்போ நடப்பணமா ஆயிரும்.
எந்த கம்யூனிட்டியில பிறந்திருந்தா நம்ம மக்களுக்கு என்ன நம்மளால என்ன செய்ய முடியும்னு ரொம்ப நாள் யோசிச்சிருக்கிறோம். யார்கிட்டயும் சொல்ல முடியல. யாருக்கிட்ட போயாச்சும் சொல்லணும், இந்த கம்யூனிட்டியில இருக்கிறதால எங்களுக்கு இதெல்லாம் புறக்கணிக்கப்படுது. நாங்க ஒரு ஒரு நாளும் அசிங்கப்படுறோம். ஒரு தெருவுக்கு குடும்பம் நிம்மதியா தலைவர் நிக்க முடியல. நான் நிறைய நாள் அசிங்கப்பட்டிருக்கேன்.
இப்பெல்லாம் யாருப்பா சாதி பார்க்குறா அப்படின்னு சொல்லக்கூடியவர்களே, இந்தியாவிலேயே தீண்டாமை நடக்கவே இல்லை, வன்கொடுமைகள் நடக்கவே இல்லைன்னு பேசுகிற உறவுகளே பாருங்கள். அந்த வீடியோவில் நீங்களே பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் நடக்கிறது தான் உண்மையான நிலவரம். அதை சம்மந்தமாகத்தான் PCR வழக்கு இருந்துமே இந்த மக்கள் எவ்வளவு அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்கள். அந்த சட்டம் இருந்து என்ன பிரயோஜனம், என்ன வேலை செய்தது? ஊராட்சி மன்ற தலைவராக தேர்வாகியும் நாற்காலியில் உட்கார முடியாத அவல நிலை, எத்தனையோ வன்கொடுமைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதைத்தான் விரிவாக தொடர்ந்து அந்த வீடியோவில் நான் பேசியிருக்கிறேன். தொடர்ந்து கேளுங்க. PCR வழக்கு இருந்தும் எங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. சாதி இந்துக்களுக்குத்தான் துணை போகிறது. அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். சில மற்ற வகுப்பைச் சேர்ந்த சில இயக்கத் தலைவர்கள், பொதுவாக இருக்கக்கூடிய மனிதர்கள், ஒரு உயர்ந்த வகுப்பு என்று சொல்லக்கூடிய உயர்ந்த சாதி இந்துக்கள் தொடர்ந்து முகநூல்லையும் இதுலேயும் வந்து இந்த தலித் மக்கள் PCR வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை வந்து தவறாக வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சட்டம் கிட்டத்தட்ட சாதி ரீதியான பாகுபாடுகள், வன்முறைகள், கோயிலுக்குள்ள உள்ள நுழைய விடாதது, பொது இடங்களை வந்து இந்த சமூகத்தை வந்து அவமதிப்பு செய்கிறது, கல்வி மறுப்பது, வேலை செய்யும் இடத்தில் பாகுபாடு பார்ப்பது, இதெல்லாம் வந்து இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் சாரும். அப்படி இருக்கக்கூடிய அந்த சட்டம் சரியாக இயங்குதா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். சரியான செயல்படவில்லை. சட்டங்கள் இருக்குது, ஆனால் சரியாக செயல்படவில்லை. ஏன்னா காவல்துறையும் ஆள்கின்ற அரசும் சாதி வெறியர்களுக்கும் சாதி இந்துக்களுக்கும் தான் துணையாக இருக்குது. அப்படிப்பட்ட சட்டம் இது யாரும் தவறாக இந்த சமூகத்தில் பயன்படுத்த முடியாது. காவல்துறையும் இருக்கக்கூடிய உயர் அதிகாரி அவர்கள் வந்து என்ன வேலை இல்லாமல் இருக்கிறாங்களா? சும்மா பொய் கேஸ் போடுவதற்கு, இந்த கேஸை பதிவு பண்ணுறதுக்கு இந்த சட்டம் இருந்துமே இந்த சமூகத்துக்கு பாதுகாப்பு இல்லை. PCR வழக்கு என்பது வன்கொடுமை தடுப்பு சட்டம் அப்படின்னு ஒரு இருக்குது. ஆனால் அது இருந்துமே இந்த மக்களை காப்பாற்ற முடியவில்லை. இந்த சாதி வெறியர்களுக்கு அவர்களை எதிர்த்து இந்த சட்டம் எதுவும் வேலை செய்யவில்லை. இதுதான் உண்மையான நிலவரம். எத்தனையோ வழக்குகள் இன்றும் இருக்கு, தண்டனை கொடுக்காமல் பல வன்கொடுமைகள், சாதி ரீதியான வன்கொடுமைகள் நடந்திருக்குது இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக. ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு 50 வன்கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு இந்தியா ஃபுல்லாக. தமிழ்நாட்டில் மட்டும் 50க்கு மேலே இருக்குது. அப்போ இந்தியா ஃபுல்லுன்னா எவ்வளவுன்னு பார்த்துக்கங்க. சமூகத்தை வந்து ஒடுக்கி வச்சிருக்காங்க. அவர்களை வந்து எல்லா மக்களும் சமம், எல்லா உரிமைகளும் இந்த சமூகத்துக்கும் வேண்டும் அப்படின்னு தான் அந்த காலங்கள்ல அந்த சட்டத்தை வந்து எழுதி வச்சிருக்கிறாங்க. அதுவும் நிறையா இப்போ அரசுகள் வந்து பிஜேபி அரசு வந்து அதை வந்து நிறுத்தி போய் சில சட்டங்கள்லாம் மாற்றிருக்கிறாங்க. சில சட்டங்களை வந்து மாற்றிருக்கிறாங்க. ஏன் மாற்றிருக்காங்கன்னா, இப்போ பாதிக்கப்பட்ட ஒரு தலித் சமூகம் மற்ற சமூகங்கள் அடித்து துன்புறுத்துறாங்கன்னா அந்த அடித்த வகுப்பை சார்ந்த அந்த சாதிக்காரர்கள் சாட்சி சொல்லணுமா? ஏ கண்ணால் பார்த்தா கூட இந்த சமூகத்தை வந்து ஒரு பிரச்சனை நடக்குன்னா ஒரு பொதுவான ஒரு நல்ல படித்த இளைஞனாக இருந்தால் கூட விலக மாட்டான். இந்த சமூகத்தை விளக்க மாட்டான். அடித்த ரத்தம் போய்கிட்டு இருக்கும். அவ்வளோ துன்புறுத்துவாங்க. எல்லாரும் சேர்ந்து எல்லா சமூகமும் பிரச்சனைகளில் வந்து இந்த சமூகத்தை வந்து ஒடுக்கி அடக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கங்கணம் கட்டி எடுத்துருவான்.
அப்படி நடக்கிற சாதி ரீதியான பிரச்சனைகளை கூட ஒருத்தன் கூட வேடிக்கை தான் பார்ப்பான ஒழிஞ்சு அதை விலகவோ காவல்துறையே வேடிக்கை தான் பார்க்கும். இதுதான் மிகப்பெரிய ஒரு வழி எங்களுக்கு. காவல்துறையே வேடிக்கை தான் பார்க்கும், அதை விளக்காது. ஆனால் அந்த பிரச்சனை முடிஞ்சதும் பேப்பரில் போடுவான், இரு தரப்பினர் பிரச்சனை, இரு தரப்பினர் பிரச்சனை அப்படின்னு. ஆனால் ஒரு தரப்பினர் தான் ஒருத்தனை அடிச்சிருப்பான், ஒரு தரப்பினர் தான் அவங்களுடைய மக்களுடைய அடிச்சு ரத்தங்காயங்கள் பல தையல் போடுற அளவுக்கு காயங்கள் இருக்கும். ஆனால் இவன் வந்து அவன் அடுத்த சமூகத்தை வந்து ஒரு பாதிப்பு கூட இருந்திருக்காது. அப்படி வன்முறையில் அந்த சமூகம் போகாது. இதுதான் உண்மையான ஒரு நிலவரம். இந்த சட்டம் வந்து 1955ஆம் ஆண்டு தான் தீண்டாமை ஒழிப்பு சட்டம் என்று இந்தியாவில் கொண்டு வர்றாங்க. ஆனால் காலம் தாமதமாகி வருஷ கணக்காகி 1976 தான் இது PCR வழக்கு, குடியுரிமை திருப்தி சட்டம் அப்படின்னு பேர் மாற்றப்படுகிறது. ஆனால் குற்றங்கள் குறையவில்லையே. அந்த காலங்களில் காவல்துறை, உயர்ந்த வகுப்பை சேர்ந்த சாதி இந்துக்கள், இராணுவ வீரர்கள்லாம் வந்து இந்த பல தலித் பெண்கள் நிறையா குற்றங்கள் நடந்திருக்கு. தலித் பெண்களை வந்து வன்முறையாக இழுப்பது, கையை பிடிச்சி இழுப்பது, வாடி போடின்னு பேசுவது எனக்கு தெரிஞ்ச வயசில் கூட இருந்திருக்கு. எல்லா பெண்களையும் வந்து இந்த மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து வாடின்றது போடின்றது, பெரியவர்களை வந்து வாடா போடா அப்படின்னு சொல்லுவதெல்லாம் இருந்துச்சு. அப்பெல்லாம் வந்து எல்லா கிராமங்களுக்கும் இந்த வன்கொடுமை, இந்த சட்டம் வந்து PCR வழக்கு, இப்படி ஒரு வழக்கு இருக்கு அப்படின்னு தெரியாது. அதற்கு பிறகுதான் இந்த வழக்கு பற்றி எங்களுக்கு விழிப்புணர்வு வந்தது. சட்டம் இருந்து என்ன செய்தது? சட்டம் இருந்து கண் துடைப்புக்காக அந்த பிரச்சனை நடந்தபோது நடந்து ஒரு 2-3 நாள் பரபரப்பாக இருக்கும், வழக்கு தொடுப்பாங்க. ஆனால் உண்மையான அந்த குற்ற வழக்கு நம்பரை பதிவு செய்ய மாட்டாங்க, வழக்குகளை தொடர மாட்டாங்க. அதுலேயும் சாதி காவல்துறையிலையும் சாதி வெறியர்கள், உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளும் சாதி பாகுபாடு பார்க்குறாங்க. அதான் மிகப்பெரிய மன வேதனையாக இருக்குது. எல்லா இடத்துலையும் சாதி வெறியர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் சில வந்து இந்த புரியாத ஜென்மங்கள் இந்த வழக்கை வந்து தவறாக யூஸ் பண்ணுறாங்க, குற்றச்சாட்டு பண்ணுறாங்களாம்.
குற்றச்சாட்டு பண்றாங்க. எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி இந்த சட்டம் வந்தது, குற்றங்கள் குறைந்திருக்குதா? நேற்று என்னுடைய ஊரு, என்னுடைய பஞ்சாயத்தை சேர்ந்த 3 பெண்மணிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு பறையர் சமூகத்தையுடைய அனுபவத்தில் இருக்கிற ஒரு இடம், அவர்களுடைய இடம், அந்த இடத்தை ஒரு ஆதிக்க வர்க்கம் என்று சொல்லக்கூடிய சாதி இந்துக்கள் அதை வந்து திட்டமிட்டே அதை வந்து ஆக்கிரமிப்பு பண்றாங்க. அவர்கள் இடம் தெரிந்துமே சுற்றி அவர்களுடைய இடத்தை உள்ளே புகுந்து அந்த இடத்தை வேலிகளை அமைத்து 2 நாளைக்கு முன்னாடி 3 பெண்கள், ஒரு பெண் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் மதுரை ஜிஹெச்சில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மண்டையில் அடிச்சு அந்த பெண்மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 தையல். குற்றம் குறைந்திருக்கிறதா? இந்த PCR வழக்கு தவறாக யூஸ் பண்றேன்னு சில அற்பர்கள் பேசி கொண்டு இருக்கிறானே. உன்னால உன்னுடைய சமூகத்து இளைஞர்களோ பெரியவர்களை வந்து உன்னால தடுக்க முடியுமா? இந்த உழைக்கிற மக்களை நீ அடிக்கிறனால தான் இந்த PCR வழக்கு உனக்கு கொடுக்கப்படுகிறது, காவல்துறையிடம் பதியப்படுகிறது. ஏன் அந்த சமூகத்தை போய் நீ துன்புறுத்துற, அடிக்கிற, அவனை கேவலப்படுத்துற, சாதி ரீதியா ஏன் பேசுற அப்படின்னு சொல்லி எவனாச்சும் ஒரு தலைவர் பேச முடியுமா? எத்தனையோ முக்குலத்து உறவுகள் இருக்காங்களே, எத்தனையோ இயக்கங்கள் இருக்குதுல. தன்னுடைய சமூகத்தை தன் சமூகத்தை தன்னுடைய சாதி இருக்கக்கூடிய கட்டமைப்பில் இருக்கக்கூடிய தன்னுடைய கிராமங்களை தன்னுடைய மக்களை வந்து முதல்ல நல் வழிப்படுத்தணும். நீ என்ன பண்ற? யூடியூப்லயே நீ பேசுற, பப்ளிக்ல ஃபேஸ்புக்லேயே பேசி விடுற. உன்னை யாரு பிரச்சனை பண்றானோ இல்லை எதிராக வந்து பேசிக்கிறானோ அவனை அடிச்சு மண்டே துற வீடுகளை உடைமைகளை கொளுத்து அப்படின்னு நீ தூண்டுற. நீ அவனை வந்து ஒரு பொறுக்கியாகவும் ஒரு திருடனாகவும் ஒரு அகிஷாகவும் உருவாக்குறது சில இயக்க தலைவர்கள் தான். அப்புறம் இப்படிப்பட்ட வன்முறைகள் இந்த சமூகத்துக்கு எதிராக நடக்கும்போது இந்த வழக்கு PCR வழக்கு கொடுப்போமா கொடுக்க மாட்டோமா? யார் காப்பாற்றுவது? வழக்கு இருந்தே எங்களுடைய சமூகத்தை நாங்கள் காப்பாற்ற முடியவில்லை. சரியான தண்டனைகள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக எவன் அடித்தானோ அவனுக்கு சரியான தண்டனை கிடைக்கவில்லை. கட்சி ஆளுங்கட்சி இருக்கிறனால, ஒரு அரசியல் பவர் இருக்கிறனால இருக்கக்கூடிய அதிகாரிகளை கவர் பண்ணிடுறாங்க. இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நிலைமை. இதை அறியாம சில பேர் அற்பர்கள் வந்து இந்த PCR வழக்கை வந்து தவறாக யூஸ் பண்றாங்க, தவறாக யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
உங்க வீட்டில் வளர்க்கக்கூடிய ஆடு மாடுகளை கூட ஒரு இறக்கப்பட்டு அதுக்கு அடிபட்டால் அதற்கு ஆஸ்பத்திரி கொண்டு போவீங்க. ஆனால் அந்த சமூகத்தை வந்து, ஆனால் இவன் உனக்காக உழைத்திருப்பான். உன்னுடைய காடு மேடு நீ சாப்பிட்ற அரிசியில இருந்து என்னுடைய சமூகத்தினுடைய உழைப்பால் கால் பட்டிருக்கும், கைப்பட்டிருக்கும். அப்படி உழைத்திருப்பான், உனக்காக உழைத்திருப்பான், ரத்தம் சிந்திருப்பான். ஆனால் அவனுக்கு ஒரு பாதிப்பு என்றால் வேடிக்கை தான் அந்த சமூகம் பார்த்து கொண்டு இருக்கிறது. பெரிய வீராப்பாக பேசுவார்கள், என்னுடைய கிராமத்தில் இந்த தலித் சமூகம் சாமி ஆடுனால தான், துணீர் போட்டால் தான் நாங்களெல்லாம் சாமி ஆடுவோம் அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு இருக்குது. சில கிராமங்களில் இருக்குது. அந்த துணீர் போடுவதை விட அவ்வளோதான். மற்றபடி கோயிலுக்கு உள்ளே போவது, ஒன்று சேர்ந்து சாமி ஆட விட மாட்டான். இப்போ முக்கியமான பூசாரியாக இருந்தால் கூட, இந்த தலித் சமூகம் பறையர் சமூகத்திலிருந்து முக்கியமான சாமியாடியாக இருந்தால் கூட மற்ற சமூகம் சாமி ஆடக்கூட ஆடுற இடத்தில் இரண்டு பேரும் ஒன்று சேர விட மாட்டான். அதற்கு வேலி அவனை தள்ளி விடுறதுல சில பேர் சுற்றி நிற்பான். எல்லாத்துலேயும் சாதி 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 தான் இங்கே எல்லாமே. சாதி பாகுபாடு தீண்டாமைகள் தான் இந்த தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக நிறைந்து இருக்கிறது. அதனால தான் இந்த இது வழக்குகள் இருக்குது. அதை யாரும் தவறாக யூஸ் பண்ண முடியல. தன்னுடைய பாதுகாப்புக்காக அந்த சட்டம் இருக்கிறது. ஆனால் இருந்தும் எங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதுதான் ரொம்ப வெக்கக்கேடாக இருக்குது. எந்த இடத்துல வந்து ஊராட்சி மன்ற தலைவராக கூட ஒரு ஊராட்சியில் செய்ச்சும் கூட அந்த நாற்காலியில் எங்களால் அமர முடியாது. அது எங்க, அது தீண்டாமை தானே. ஒரு தாழ்த்தப்பட்டவன் நம்ம உட்கார்ந்த சேர்ல எல்லாம் வந்து உட்காரலாமா அப்படின்னு அது தீண்டாமை தானே. அப்போ அங்கே என்ன நடக்கும்? இதை யாராச்சும் வந்து உங்களால் பேச முடியுமா? இத்தனை வருஷம் இந்த ஊராட்சியில நம்ம தான், நம்ம சமூகத்தை சேர்ந்த முக்குளத்து சமூகம் தானே இங்கே ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தாங்க. அவனுக்கான தொகுதி, அவனுக்கான ஆட்சி காலம் 5 வருஷம், அவன் உட்காரட்டும் நியாயம் பேசுவீர்களா? அதற்கெல்லாம் அங்கே பேச வாய் வராது. அவனை ஒரு அப்படியே ஒடுக்கியே வச்சணும். ஒரு பொதுவான இடத்துல ஒரு கூட்டம் நடத்தக்கூடாது, கொடியேற்றக்கூடாது, பொதுவான விஷயங்கள் ஒரு பிளக்ஸ் வச்சிடக்கூடாது. அப்புறம் இங்கே அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் தான் அந்த சமூகத்துக்கு எதிராக. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்? என்ன பண்ணுவோம்? அவன் எது ஒரு வன்முறை தான். ஒரு கோயிலுக்குள்ள, நான் கட்டின கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு இது பண்ணுறீங்க. கோயில் வந்து ஒரு கவர்மெண்ட் கோயில், பொதுவான கோவில். இது எந்த ஒரு சாதி இந்துக்களுக்கும் சொந்தமானதல்ல. எவரும் ஒரு ஊர்ல இருக்குன்னா அதை உரிமை கொண்டாட முடியாது. காலங்கள் மாறிக்கொண்டு இருக்கிறது. சமத்துவம் சகோதரத்துவம் இருக்குதா? ஒரு ஊருக்குள்ளேயே 2 ஊராக பிரிந்திருக்கிறது. மற்ற சமூகங்கள் எல்லாம் ஒரு ஊராகவும் இந்த தலித் மக்கள்லாம் சேரியாகவும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே. இதுதான் இங்க நடக்கக்கூடிய கொடுமைகள்.
கொடுமைகள் அதெல்லாம் யார் கேட்பது? யாருக்கு இந்த ஒரு ஒரு துணிச்சல் வரும்? இப்படிலாம் அந்த சமூகம் நம்ம அவங்களும் நம்மளுடைய நம்ம மாதிரி ஒரு மனிதர்கள் தான். அவனை வந்து நம்ம அடிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, அவனுக்கும் சம உரிமை உண்டு. கோயிலுக்குள்ள ஒன்னா கூட்டி போக முடியுமா? மீனாட்சி அம்மன் கோவிலில் அங்கே அப்போ இருந்த மக்கள் வந்து உள்ளே போகக்கூடாதுன்னு இருந்துச்சு. ஐயா அப்போ தேவர் ஐயா தான் அதை துணிஞ்சு வா நான் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்களை வந்து உள்ளே கூட்டு போனாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்குலத்து சொந்தம் சில இயக்க தலைவர்கள் உங்களால் செய்ய முடியுமா? சமத்துவத்தை உருவாக்க முடியுமா? சொல்லுங்க. யார் உயர்ந்தவர்? யார் உயர்ந்த வகுப்பை சேர்ந்தவர்? யார் உயர்ந்த சாதி? நல்ல எண்ணங்கள் முதல்ல வேண்டும். ஒருத்தனை அடக்கி வைப்பதும் ஒருத்தனை ஒடுக்குவதும் இதுதான் வந்து உயர்ந்தவர்களா? சொல்லுங்க. சட்டம் இருக்குது, சட்டம் இருந்து என்ன செய்வது? ஒரு பிரயோஜனமும் இல்லை. உங்களுடைய அந்த குற்றங்கள் நடக்காம பார்ப்பதுதான் அந்த சட்டம். அந்த சட்டம் இருந்துமே இன்னும் துணிச்சலாக சில குற்றங்களை வந்து இந்த மக்களை வந்து அடித்து துன்புறுத்தி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, அதையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க. அப்புறம் என்ன இதை வந்து தவறாக யூஸ் பண்ணுறேன் தவறாக யூஸ் பண்ணுறேன்? நீ உன் கை காலை வச்சுக்கிட்டு ஒழுங்காக நல்லதை செய்யணும். யாரையும் வந்து நீ அடிக்கக்கூடாது, போகக்கூடாது, அவனுடைய வீட்டை கொளுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நல்ல வழியில பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கணும், அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய லீடர்கள் சொல்லிக் கொடுக்கணும். அதை செய்ய மாட்டேன். அவனை அக்யூஸ்டாவே நீங்கள் வழி நடத்துனீங்கன்னா அப்போ அந்த வழக்குகள் வரத்தான் செய்யும், வழக்குகள் வரத்தான் செய்யும். சும்மாவா நீங்கள் சும்மா இருக்கும் போதுலேயே அவங்கள கொண்டாந்து அந்த வழக்கு கொடுக்குறாங்க, PCR வழக்கு கொடுக்குறாங்க. கொஞ்சமாச்சும் அறிவு வேணாமா? சிந்திக்க வேணாமா? அறிவு இல்லையா? இல்லை காவல்துறைக்கு தான் அந்த புத்தி இல்லையா? நாங்கள் போனதும் பெட்டிஷன் கொடுத்தோம் காவல்துறை ஏற்றுக்குருவாங்களா? அந்த இடத்துக்கு வந்து விசாரிக்கிறாங்க. பாதி உண்மையாகவே இந்த பிரச்சனை நடந்திருக்கா, இவன் பாதிக்கப்பட்டிருக்கானா அப்படின்னு சொன்னா அதுக்கு பிறகுதான் விசாரணை பண்ணின பிறகுதான் அந்த வழக்கை பெட்டிஷனை இது பண்றாங்க. அப்படி இருக்கு. சும்மா அந்த மக்களுக்கு எதிராக சும்மா விமர்சனம் பண்றதை குறைச்சிக்குங்க சாமியெல்லாம். குறைச்சிக்கிட்டு நல்ல வழிகளை நம்ம பிள்ளைகளை வந்து நல்லா படிக்க வைங்க, நல்ல ஒரு வழிகளை சொல்லி கொடுங்க. இங்கே யாருக்கும் யாரும் தாழ்ந்தவர்கள் அல்ல. நீ பொருளாதாரத்தில் முன்னேறினவாக இருக்கலாம், நான் கல்வியில் முன்னேறினவாக இருக்கேன். நீ அடாவடித்தனம் பண்ற, நான் அமைதியாக போகிறேன். இதுதான் பிரச்சனை.
நீ வந்து என்னுடைய வீட்டை கொளுத்தும் போதுல நானும் என்னுடைய பகுதியை சேர்ந்த இளைஞர்களை திரட்டி கொண்டு நானும் உன்னுடைய பகுதியை எரித்தால் இந்த ஊர் என்ன ஆகும்? நல்லா இருக்க முடியுமா? ஒற்றுமையாக இருக்க முடியுமா? வாழ முடியுமா? மனிதன் இன்னும் இருக்கிறவன் நாளை இருக்கானா என்னடே தெரியல. அதற்குள்ளங்க பல பிரச்சனைகள், சாதி ரீதியான பல வன்முறைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. யாராச்சும் ஒரு ஆள் வாங்க விவாதம் பண்ணுவோம். சும்மாதான் இந்த வழக்கு PCR வழக்கு கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு சொல்லி யூடியூப்லேயே சொந்த சமூகத்தை உசுப்பேத்திக்கிட்டு இருக்கான்ல, வாங்க பேசுவோம். இல்லை எந்த இடத்துல இந்த வழக்கு வந்து சும்மா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுங்க. ஏன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? ஒரு நாள் இந்த மக்கள் மாதிரி இந்த பறையர் சமூகம் மாதிரி வாழ்ந்து பாரு. எந்தெந்த இடத்துல எவ்வளோ துன்பங்கள் நடந்திருக்கு, எவ்வளோ ஒரு ஒடுக்குமுறைகளை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியும். அந்த வழிகள் உனக்கு தெரியும். ஒரு நாள் ஒரு நாள் வாழ முடியாது, சகிச்சு போய்கிட்டு இருக்கோம். இந்த சமூகத்துல நம்ம நீ நானும் நீயும் ஒன்னா அப்படின்றலாம் இல்லை. மனிதனாவே மதிக்கலை, மற்றவர்கள்லாம் மனிதனாவே மதிக்கலை. உன்னை விட நான் என்ன குறைத்து நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன்? உன்னை மாதிரியே நான் வீடு கட்டியிருக்கிறேன், உன்னை மாதிரியே காரு வசதிகள் எல்லாமே இருக்குது. நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை நல்ல வழிகளை காட்டணும். போய் கொடி மரத்தை கிழிப்பதும், அதை உடச்சி போடுறதும், பிளக்ஸை கிழிப்பதும், புரட்சியாளருடைய படத்தை வந்து போஸ்டர் ஓட்டுனா கிழிப்பதும் இது வன்முறை தானே. யார் இப்படி யார் சொல்லிக் கொடுப்பா இளைஞர்களுக்கு? யார் இந்த தவறான வழிகளை சொல்லிக் கொடுக்குறது? யார்? யாருனால இந்த பிரச்சனை வருகிறது? இந்த வழக்கு யாருனால வருது? ஒரு கிராமம்னு இருந்தால் அந்த கிராமத்தினுடைய இருக்கக்கூடிய பஞ்சாயத்து போர்டு தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர் கட்டுக்கோப்பாக வளர்க்க வேண்டும். அந்த எல்லா இருக்கக்கூடிய சமூக இளைஞர்களும் பெரியவர்களும் ஒரு சின்ன பிரச்சனை என்றால் எல்லாத்தையும் ஒரு குழுவாக உருவாக்கி எல்லா சமூகத்தில இருந்து ஒரு 4 பேர் 5 பேரை தேர்ந்தெடுத்து இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம ஊருக்குள்ள வரக்கூடாது, எல்லாரும் சமத்துவத்தோடு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொங்கல், சமத்துவ பொங்கல் வைக்கலாம். நிறையா இருக்குது. சமூகத்தை ஊரு நல்ல பேர் எடுப்பதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஆனால் இருக்கக்கூடிய ஒரு தலைவர்களே சாதி வெறியோடு இருந்தால் ஊரு நாசமாகத்தான் போகும், ஊருடைய பேரும் கெடத்தான் செய்யும். அதனால் தயவு செய்து சொல்கிறேங்க, யாரும் இந்த மக்கள் வந்து தவறாக யூஸ் பண்ணலாம் அந்த வழக்கு அப்படி இருந்தால் சொல்லவும், கண்டிப்பாக சொல்லவும், அவர்களை எதிர்த்து தவறாக அந்த வழக்கை தொடுத்த அவர்களை தொடுத்து கண்டித்து நான் வீடியோ நான் பேசுகிறேன், ஆதாரத்தோடு நிரூபித்தால். அதனால் நல்ல வழிகளை காட்டுங்க, நம்மளுடைய உங்களுடைய மக்களுக்கு, நல்ல இளைஞர்களுக்கு நல்ல ஒரு வழியை காட்டுங்க, அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.